Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு நார்மல் ப்ளவுஸு கட்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வந்து இந்த ப்ளவுஸில் பிரிண்டிங் ஒர்க் வந்து இந்த சைடு வருது அப்படிங்கிறதுனால இது நம்ம கை கட் பண்ணுறது பக்கம் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு கையில் பிரிண்டிங் ஒர்க் வந்தாலும் நம்ம வாஷ் பண்ணாலும் வந்து போயிடும். அதனால அவ்வளோ அளவுக்கு வந்து இதாக இருக்காது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது மொத்தமாகவே வந்து 80 பாயிண்ட்டு தான் இருக்குது. ஒரு 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் வந்து அதிகமாக எடுக்கிறதுல என்ன வந்துடுதுன்னு தெரியல. நமக்கு வந்து துணி வந்து பத்தாமல் போயிடுது. இப்போ இதை வச்சு தான் நம்ம அளவு போட போகிறோம். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு இது வந்து பத்துதா இல்லையா அப்படின்னு தெரியல. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கை வந்து மார்க் பண்ணிருக்கலாம். இதை வந்து நான் நாலாக மடித்து போட்டிருக்கிறேன். நாலாக மடித்து போட்டுட்டு இது கிளாத்தே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து கம்மியாக தான் வந்து மடிக்கிறதுக்குமே வந்து விடுறேன். ஒரு 1 இன்ச் அளவுக்கு தான் வந்து டிஸ்டன்ஸ் வந்து விடுறேன். இப்போ இதை நம்ம வந்து கையை இந்த இடத்துல வச்சிடலாம். கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. ப்ளவுஸோட கொக்கி பக்கம் உள் பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு ஃபஸ்ட்டு கையை வந்து மார்க் பண்ண அந்த லைனில் வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமேலு மேலே இந்த ஓவர்லாக் போட்ட இடம் அல்லது பிசிறு வர இடம், நீங்கள் அந்த இடத்துல வந்து இந்த ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த சைடில் மேலே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க பிசிறு வர இடத்துல. அதுக்கப்புறம் இந்த டாட் வர இடத்த நம்ம அப்படியே திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடலாம். அதை அப்படியே எடுத்து விட்டுட்டு திருப்பியும் இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த 4 இடத்துல நம்ம மார்க் பண்ணாலே வந்து போதும், நமக்கு ஈஸியாக கை கட்டிங் வந்து பண்ணிடலாம். இப்போ நான் இந்த 4 இடம் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து கை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த கஸ்டமர்து 2 ப்ளவுஸ் பிட்டு சாதா ப்ளவுஸு நான் வந்து ஒன்று தான் போட்டிருக்கேன். இன்னொன்று வந்து 70 பாயிண்ட் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு வச்சு பார்த்தா தான் தெரியும் நமக்கு அது வந்து பத்துதா இல்லையா அப்படின்னு, இல்லை ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கா, இல்லை ஜாயிண்ட் போட்டு கட் பண்ணுற மாதிரி இருக்கா அப்படின்னு. இப்போ இந்த இதில் நான் 2 கிளாத்தை மட்டும் விட்டுட்டு 2 கிளாத்தை மட்டும் எடுத்துக்கிறேன். பாருங்கள், 2 கிளாத்தை நான் விட்டுட்டேன். 2 கிளாத்தை மட்டும் எடுத்துட்டு இந்த குடஞ்ச பாகத்தை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு ப்ளவுஸில் கை கட் பண்ணுறது. அதுவும் அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் மெஷர்மெண்ட் போடுறது அப்படிங்கிறது அதை விட ரொம்ப ஈஸியான மெத்தடு.
இப்போ கீழே மடித்து தைக்கிறதுக்கு இதுவுமே நான் வந்து கம்மியாக தான் வந்து விடுறேன். எக்ஸ்ட்ராவாக ஒரு 1 இன்ச் வந்து ஆட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இடுப்பு இறக்கம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்காக ஒரு 1 இன்ச் வந்து சேர்த்திக்கிறேன். இப்போ நம்ம ப்ளவுஸை பேக் பார்ட்டில் நம்ம வந்து சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணணும். இப்போ நம்ம அந்த சைட் ஜாயிண்ட் பண்ண ரெண்டு பக்கத்தையும் ஒன்றா வச்சுக்கலாம். ஒன்றா வச்சுட்டு இந்த இடம் தான் இதோட சென்டர் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கழுத்தை வந்து ரெண்டையும் நம்ம இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ண இடம் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இந்த இடத்த மார்க் பண்ணிக்கலாம். ஒன்றா வைக்கும்போது நமக்கு ஒரு சென்டர் கிடைக்கும், அதுதான் இது. இப்போ இந்த ரெண்டு மார்க் பண்ண ரெண்டு சென்டரையும் ஒன்றா வச்சு இதில் ஹைட்டை வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்து இந்த டாட் போட்ட பக்கத்தையும் இந்த ஷோல்டர் இப்படி சென்டராவையும் மடிச்சிடுறோம். மடிச்சுட்டு மேலேருந்து கீழே வரையும் நம்ம வந்து அளவு வச்சுக்கலாம். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. எனக்கு 80 பாயிண்டே வந்து பத்துமா இல்லையானே தெரியல. இப்போ நம்ம வந்து பின்பாகம் அப்படியே வந்து வரைஞ்சிடலாம். பின்பாகம் வரைகிறப்ப நம்ம வந்து சென்டராக மார்க் பண்ணோம் இல்லைங்களா, இதுவோ இதுவும் இப்படி கரெக்டாக சென்டரில் வச்சுட்டு கையை இந்த மாதிரி மேல் பக்கம் வச்சுக்கோங்க. இதை அப்படியே வந்து திருப்பணும் அப்படின்னா மேலே வரையும் கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு கழுத்துக்கிட்ட வந்துடும். கழுத்து வந்து எந்த இடத்துல வருதோ அந்த இடத்து வரையும் கொண்டு போயிடணும். இப்போ இதை நான் அப்படியே வந்து மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு இதை லைட்டாக இப்படி திருப்பி விட்டுக்கலாம். அப்புறம் இந்த சைட்லேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து தள்ளிக்கலாம். அதே மாதிரி இந்த சைட்லேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து தள்ளிக்கிறேன். ரெண்டு சைடு 1/4 1/4 இன்ச் தள்ளிட்டு கீழே இருந்து மேலே ஆம்கோல் கிட்ட வரையும் ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணிடுறேன். அதே மாதிரி இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இந்த தையலுக்கான அளவையுமே நான் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன். இப்போ இந்த ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வளைவை கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சைட்லேயும் 1/4 இன்ச் இருக்கணும், இந்த சைட்லேயும் மேலே 1/4 இன்ச் இருக்கணும். உங்களோட விரலை அந்த வளைவோட நடுப்பகுதியில் இந்த மாதிரி வச்சுட்டு 3 இடத்துல வச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுட்டு அந்த 3 இடத்துலையும் உங்களோட விரல் இருக்கிற இடத்துல நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த கிளாத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் எடுத்த வளைவு வந்து சரியாக வரல அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க.
கழுத்து பாகம் வரைஞ்சாச்சு, ஆம்கோல் கிட்டையும் வந்து வரைஞ்சிட்டேன். இப்போ இந்த லைன் வந்து அப்படியே நம்ம போட்டுடலாம். இந்த லைன் போட்டுட்டு நமக்கு இந்த இடம் வந்து 1.5 இன்ச்சுக்கு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 1.5 இன்ச்சில் தான் வந்து வருது. இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணிடலாம். அதே வளைவில் நான் அப்படியே வந்து கழுத்து பக்கம் வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த சைட்லேயும் அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ கை பேக் பார்ட் ரெண்டுமே வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறதுக்கும் நம்ம இது வந்து கிராஸ் கட்டிங் தான் அப்படிங்கிறதுனால கிராஸில் போட்டுக்கலாம். கொக்கி பக்கத்தில் முன்பக்கம் முன்னாடி பக்கம் வந்து திருப்பிக்கோங்க. எடுக்கிற கிராஸ் கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி கிராஸ் எடுக்கிறப்ப அப்படியே இந்த கார்னரில் கிராஸ் வர மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு மேலே கீழே இந்த சைடில் எல்லா பக்கமும் நமக்கு வந்து துணி வந்து கரெக்டாக இருக்கா, துணி பத்துதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் கழுத்து வந்து வரைஞ்சிட்றேன். நீங்கள் அளவு போடுற கிளாத் வந்து உங்களுக்கு சரியாக அளவு வரல, ஏதாவது கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது அப்படின்னா ஒரு அயன் பாயிண்ட் கூட நீங்கள் வந்து அளவு போடுங்க. ஃபஸ்ட்டு நெக் வரைஞ்சாச்சு. அடுத்து கழுத்து எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவையும் விட்டாச்சு. அடுத்து இந்த சைடு மார்க் பண்ணிடுறேன். இந்த கழுத்துலேருந்து இந்த சைடில் 1/4 இன்ச் தள்ளிட்டு இந்த சைட்லேயே 1/4 இன்ச் தள்ளிக்கிறேன். அப்புறம் இந்த ஆம்கோல் வளைவையும் எடுத்துடலாம். இதுலேருந்து மேலே 1/4 இன்ச் தள்ளி இருக்கிறேன். இந்த பட்டியிலேருந்து கீழே ஒரு 1/4 இன்ச் வந்து தள்ளிக்கிறேன். இப்போ இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு விட்டுட்டேன். அடுத்தது இந்த ஆம்கோல் வளைவு அதே மாதிரியே 3 விரலையும் வச்சு 3 இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த இடத்துலையும் கீழே வந்து கொஞ்சம் மேலே ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு கீழே பிடிக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச் விட்டுறோம். விட்டுட்டு இதை மார்க் பண்ணிடுறோம். இப்போ நம்ம மார்க் பண்ணது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா ஜாயின் பண்ணிடலாம்.
நெக்கு பாருங்க, நமக்கு கொஞ்சம் கிராஸாக வர மாதிரி இருக்குது. ஒரு சில ப்ளவுஸில் அந்த மாதிரி கூட இருக்கும். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் உள் வாங்கியும் வெளியில் வரும்போது இப்படி வெளியே அகலமாகவும் வர மாதிரி நம்ம அதை வேணும்னா கரெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் சேம் அதுலேயே இருக்கிற மாதிரியே நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இப்போ ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் எடுக்கணும். அதுக்கு இந்த டாட் போட்ட இடத்த வந்து ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கோங்க. ஷோல்டரை சென்டராக வச்சுக்கோங்க. இப்போ மேலேயும் வந்து ஷோல்டர் சென்டராக வச்சுட்டு மேலேருந்து கீழே வரையும் கொண்டு வரேன். கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச் தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பேக் பார்ட்டில் 1 இன்ச் வந்து இறக்கம் கொடுத்துருக்குறேன். அந்த 1 இன்ச் இறக்கத்துக்கு கஸ்டமர் வந்து பட்டியிலே எனக்கு இறக்க வேணாம், நீங்கள் முன்பாகத்தை கூட இறக்கிக்கோங்க, அதுவே கொஞ்சம் மேலால தான் இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. அதனால முன்பாகம் கொஞ்சம் இறக்கிடுறேன் நான். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நமக்கு அந்த 1 இன்ச் இறக்கத்தை எதில் சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முன்பாகம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இறக்கம் வேணும்னு கேட்டதுனால பட்டி இறக்காதீங்க, எனக்கு முன்பாகத்தை இறக்கிடுங்கன்றதுனால நான் முன்பாகம் இறக்கிக்கிட்டேன். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். பட்டி வந்து இப்போ நம்ம சேம் அதே அளவுக்கு தான் வந்து கட் பண்ண போகிறோம். நம்ம எல்லாம் மார்க் பண்ண மாதிரியே அதே அளவுலேயே வந்து கட் பண்ணிடலாம். ஒவ்வொருத்தவங்களோட பாடி ஷேப்புக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மாதிரி வந்து முன்பாகம் நமக்கு வந்து இருக்கும். இப்போ பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் கட் பண்ணோம் இல்லைங்களா, அது ரெண்டையும் நம்ம இந்த மாதிரி ஒன்று போல் வந்து ஃபஸ்ட்டு வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஷோல்டரில் வச்சிடலாம். ஷோல்டர் வச்சுட்டு ஷோல்டர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த சைடில் நமக்கு ஒரு 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸ் வரும். ஒரு சிலருக்கு வந்து இந்த சைடில் வந்து ரெண்டு பக்கமே ஒன்று போல தான் வந்து வரும். அப்புறம் இந்த ஆம்கோல் கிட்ட வர்றதும் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ஆம்கோல் வளைவு கரெக்டாக இருக்கா, அந்த இடத்துல நமக்கு குடஞ்சி வர்றது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த பத்தாததுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஜாயிண்ட் வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம பட்டி வந்து எடுத்துடலாம். பட்டி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே அளவில் தான்.
நான் வந்து இதுக்கு சிங்கிள் பீஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம உள்ளார வந்து வேறு கிளாத் துணி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால அது வந்து தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த ரெட்டு வந்து இவ்வளோ தூரம் மடிச்சுட்டு தான் நான் வந்து கொடுப்பேன். ஏன்னா அப்போ தான் இந்த பட்டி போர்ஷன் வந்து நமக்கு திரும்பினாலும் அது வந்து அவங்களுக்கு வெளியே வந்து எதுவுமே வேறு கலர் வந்து தெரியாது அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதுதான் மடித்து தைக்கிறதுக்கு விட்டுருக்கேன். இது ரெடி அளவில் மேலே ஒரு 1/4 இன்ச் இது ரெடி அளவு. இந்த சைடில் நம்ம அந்த மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, பிசிறு போட்டிருக்கிறது கோடு வர இடம் இது. இதுலேருந்து 1/4 இன்ச் அளவுக்கு நான் இங்கே விட்டுருக்கிறேன். அதே மாதிரி இந்த பிசிறு வர இடம் இது 1/4 இன்ச் அளவுக்கு இங்கே விட்டுருக்கிறேன். இப்போ இதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு பட்டியோட சைஸ்க்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ப்ளவுஸ் கட்டிங் வந்து நம்ம பார்த்தோம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொக்கி பீஸு, we piece இது மட்டும்தான் எடுக்கணும். கிராஸ் பீஸ் எடுக்கணும். அதுக்கு வந்து இந்த கழுத்து போர்ஷனில் கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த கிளாத்தை எடுத்துக்கலாம். இந்த கிளாத்தை நம்ம வந்து கொக்கி பீஸ்க்கும் வி பீஸ்க்கும் எடுத்துக்கிறோம். இந்த மீதி இருக்கிற கிளாத்தை நம்ம கிராஸ் பீஸுக்கு எடுத்துக்கிறோம். கொஞ்சம் கிராஸ் வந்து நமக்கு சின்ன சின்னதாக தான் வரும். நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அதிலே வந்து வச்சிடலாம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ண எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணினது. அளவு ப்ளவுஸ் மட்டுமே வச்சு நம்ம எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் பர்ஃபெக்டாக வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் மீறி ஏதாவது உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வந்தது அப்படின்னா நம்ம ஏதாவது கவனக்குறைவாக வந்து பார்க்காம விட்டுருப்போம், அதனால கூட வரலாம். மேக்ஸிமம் இந்த மெத்தடில் உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.